ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான் சீரீஸுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுலையும் இந்த நிகழ்ச்சியில மறுபடியும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம போன வருஷம் அரங்கனும் ஆழ்வார்களும் அப்படின்ற சீரீஸ்ல ஒவ்வொரு ஆழ்வார்களுடைய திருநக்ஷத்திரத்தன்னைக்கும் அந்த ஆழ்வார்கள் எப்படியெல்லாம் திருவரங்கத்து பெருமான அனுபவிச்சா அப்படின்றத தெரிஞ்சுட்டோம். இந்த வருஷம் நம்ம ஆழ்வார்கள் திருநக்ஷத்திரத்தன்னைக்கு அந்த ஆழ்வார்கள் எல்லாரும் திருவேங்கடமுடையான எப்படி அனுபவிச்சா அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். வைகாசி விசாகமான நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திர தன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சோம். ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் நம்மாழ்வார் அந்த திருவேங்கடமுடையான் மேல அருளி செய்த பாசுரங்களையும் அவர் எப்படி அந்த பெருமாளை அனுபவிச்சார் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப விசேஷமா எக்ஸ்பிளைன் பண்ணா. இன்னைக்கு ஆனி சுவாதி பெரியாழ்வாருடைய திருநக்ஷத்திரம். அதனால பெரியாழ்வாருடைய வாழ்க்கை வரலாறை ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பெரியாழ்வார் எப்படி திருவேங்கடமுடையான அவருடைய பாசுரங்கள்ல அனுபவிச்சிருக்கார் அப்படின்றதையும் சொல்ல போறா. நம்ம எல்லாரும் இப்ப அதை கேட்டு அனுபவிக்கலாம்.
ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ Katha Viruksha நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து ஆழ்வார்களும் அரங்கனும் அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு வருஷமாக அனுபவிச்சுன்னு வந்தோம். இப்போ வந்து ஆழ்வார்கள் அனுபவித்த வேங்கடவன் அப்படின்ற ஒரு தலைப்பில் அந்த வரிசையில் இப்போது ஆழ்வார்களை பற்றியும் அவள் வந்து வேங்கடவனை எப்படி அனுபவிச்சா அப்படின்ற பற்றியும் இப்போ நாம் பார்க்க பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். போன மாதத்தில் வந்து நம்மாழ்வார் அவதரித்த வைகாசி விசாகத்தன்னைக்கு திருவேங்கடவனை அவர் எப்படி அனுபவிச்சார் அப்படின்ற வரிசையில் சொன்னோம். இப்போ வந்து இந்த ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்த பெரியாழ்வாரை அவர் அனுபவித்த பாசுரங்களையும், அதாவது அவர் வந்து திருவேங்கடவனை என்ன பாசுரங்களால் அனுபவிச்சார் அப்படின்றதையும் இன்றைக்கி அனுபவிப்போம். பெரியவா பெரியாழ்வாரை பற்றி அவர் ஏற்கனவே நமக்கு எல்லா விஷயமும் தெரியும். நிறையவே அவரை பற்றி நாம் சொல்லின்னு வந்திருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இப்போ அவரை பற்றி சில வார்த்தைகளை சொல்லுவோம்.
அதுவும் இன்றைக்கி அந்த பெரியாழ்வார் அவதரித்து இந்த சுவாதி நன்னாளில் அவரை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். பெரியாழ்வார் வந்து கலி பிறந்த நாற்பத்தேழாவதான குரோதன வருஷம் ஆனி மாதம் சுக்லபட்சம் ஏகாதசி தீதியா ஆன ஞாயிற்றுக்கிழமை கூடின சுவாதி நட்சத்திரத்தில் கருடனுடைய அம்சமாக அந்தணர் குலத்தில் முகுந்தாச்சாரி என்பவருக்கும் பத்மாவதி என்ற அம்மையாருக்கும் குழந்தையா ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த இவருக்கு விஷ்ணு சித்தர்னு பெயர் சூட்டி வளர்த்துண்டு வர. இவர் வந்து வளர்ந்து வடபெருங்கோயிலானுடையான வடபத்திரசாயி இருக்கார். அந்த எம்பெருமானுக்கு நந்தவனம் அமைச்சு மாலை கட்டி பூவெல்லாம் சாத்தினி கைங்கரியம் பண்ணிட்டு வர்றார். அந்த சமயத்தில் வந்து பாண்டிய நாட்டில் ஸ்ரீவல்லபன்ற மான ராஜாக்கு அவன் கூடல் மாநகரான மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆண்டுட்டு வரான். அவனுக்கு ஒரு ஏழை பிராமணன் அந்தணன் மூலமாக இகத்திலேயே பரலோகத்துக்கு வேண்டினவைகளை பிரயத்தனப்பட்டு செய்யணும் அப்படின்ற ஒரு வாக்கு புலனாச்சு. மறுமைக்கு மோட்சத்தான அருளக்கூடிய தெய்வம் அறதெய்வம் எதுன்னு அதை எப்படி உணருது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த வாக்கு அந்த பிராமணனுடைய மூலியமாக மறுமையை எப்படியும் தேடிக்கணும், மறுமைக்கு மோட்சத்தை தேடிக்கணும், அந்த மோட்சத்தை தேடிக்கிறதுக்கு இந்த ஜென்மத்திலேயே நாம் பிரயத்தனப்படணும் அப்படின்ற மாதிரி அந்த பிராமணன் சொல்கிறான். அந்த வார்த்தையை கேட்டு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பரம்பொருள் எது அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அவையில் புரோகிதான புரோகிதராக இருந்து செல்வ நம்பின்ற அவரை கூட்டு விசா விசாரிக்கிறான் ராஜா. அவர் என்ன பண்ணுற, நமக்கு வந்து அது இதுவாக தெரியாது, இதுக்கு எல்லா வித்வான்களையும் சபையில் கூட்டி வாதம் பண்ணி அவ மூலமாக நாம் தெளிவு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பரிசாக நாம் ஒரு பொற்கிழியம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி அதை ஒரு கம்பத்தில் கட்டி வச்சு யாரோட வாதம் ஏற்றுக்கொள்ளப்படுறதோ அவளுக்கு அந்த பரிசை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதன்படி முரசு போ அறி அறிவித்து எல்லா வித்வான்களையும் வந்து முரசு அறிவித்து தெரிவிக்கிறார். அதை கேட்டுட்டு எல்லா வித்வான்களும் வந்து அவ தங்களுடைய வாதங்களெல்லாம் எடுத்து சொல்லி சரியான பதில் கிடைக்கல. அப்போ பகவான் விஷ்ணுசித்தருடைய கனவுல தோண்டி நீ மதுரைக்கு சொ போய் அந்த வாதம் புரிஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். விஷ்ணு சித்தரோ அடியனுக்கு மாலை கட்டுறது தவிர வேறு எதுவும் தெரியாது, நான் எப்படி வந்து அங்கே போய் சொல்லி பரதத்துவ நிர்ணயம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ போ, உனக்கு எல்லாமே வரும் அப்படின்னு பெருமாள் நியமிக்க அதன்படி பெருமாளுடைய நியமனப்படி அவர் பண்ண மதுரைக்கு வரார். மதுரை மாநகரத்துக்கு சென்று சபைக்கு வந்து இப்போ சேர்றார். அந்த சபையில் வந்து நின்னா மற்ற வித்வான்கள்லாம் இவரை அனுமதிக்கவே இல்லை. ஏ இவர் என்னமோ பூ கட்டி போடுற ஒருத்தர் வந்திருக்கார், இவர் என்ன நம்ம சொல்லிட போகிறார், நம்மளையெல்லாம் விட அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுமதிக்கவே இல்லை. ஆனால் அந்த செல்வ நம்பி இருக்கிற அந்த பிரதானமான இதுவாக இருக்கிறவர் அங்கே அந்த அவர் மாத்திரம் என்ன பண்ணுறார், இவருடைய மூஞ்சியில் இருக்கிற தேஜஸையும் இவருடைய சாந்தத்தையும் பார்த்து சரி அவர் சொல்லட்டும் பார்க்கலாம் இருங்கோ அப்படின்னு சொல்லி அனுமதிக்கிறார். இவரும் பகவானுடைய க ஆகினையாலையும் அவருடைய கருணையாலையும் வால்மீகிக்கு துருவனுக்கு போல வாக்கில் பாரதி வந்து தோன்றா, அதாவது சரஸ்வதி தோன்றி எல்லா சாஸ்திர பிரமாணங்களையும் சொல்லி சும்மா நாராயணனே பரதத்துவம் அப்படின்றத மோட்சத்தை அளிக்க வல்ல தெய்வம்னு சொல்லி நிலைநாட்டிடுறார். உடனே கம்பத்தில் கட்டியிருந்த அந்த பொற்குழியும் தாழ்ந்து வர்றது, அவர் திருவடி கீழே நிற்கிறது. உடனே எல்லாரும் மகிழ்ந்து அவரை கொண்டாடி மன்னனும் மனசு தெளிந்து அவனுக்கு வேண்டிய அளவு செல்வத்தையும் கொடுத்து அவரை தன் பட்டத்து யானை மீதை ப ஏற்றி பட்டர் பிரான் வந்தார் அப்படின்னு சொல்லி விருதுகள்லாம் சொல்லி ஊர்வலமாக மதுரை வீதியில் அழைச்சிட்டு வர யானை மேலே உட்கார வச்சு அழைச்சிட்டு வர சொல்கிறார். மன்னன் சொல்கிறான். அப்போ மதுரை வீதியில் பட்டர் பிரான் ஊர்வலம் வரம்போ வர காட்சியை வந்து தானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானும் கருடன் மேலே ஏறி பிராட்டிமார்களோட வான வீதியில் தோன்றுறார். உடனே விஷ்ணு சித்தர் என்ன இது மக்கள் நடமாடுற இந்த பூலோகத்துக்கு பகவான் வந்துட்டாரு, இவருக்கு ஏதாவது கண் திருஷ்டி பட்டு விடாது போகிறது அப்படின்னுக்கு பகவானுக்கு பாஞ்சஜன்யம் ஆழி பிராட்டிமார்கள் எல்லாருமா பல்லாண்டு பார்த்து வந்துடுறா. எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி திருஷ்டி கழிக்கிறார். இதனாலேயே தாயை போல பொங்கும் பரிவால பகவானுக்கு பல்லாண்டு பாடினதால் இவருக்கு பெரியாழ்வார்னும் பேர் நிலை வந்து நிலை பெற்று போகிறது. இப்படிப்பட்ட பெருமை கொண்ட பெரியாழ்வார் திருவேங்கடவனை கண்ணனாக தான் பாவித்து அனுபவிக்க கண்ணனுடைய சேஷ்டிதங்களெல்லாம் நடுவே சொல்லி நடு நடுவே சொல்லி வேங்கடவனையும் அனுபவித்து பாடியிருக்கார். அதில் சிலவற்றை இப்போ பார்க்கலாமா அனுபவிக்கலாமா? கண்ணனுக்கு அம்புலி காட்டி யசோதை கூ கூப்பிட்ற பாசுரம் இது. கண்ணனுக்கு அம்புலி காட்டுறா, காட்டி உன் மூஞ்சியில் கண்ணு இருந்தால் என் பிள்ளை அழகை வந்து நீ பாரு அம்புலியை, அவன் உன்னை கையை காட்டி கூப்பிட்றான், அவனை நீ வந்து பார்க்காத ஒளிஞ்சு போறிய, உனக்கு கண்ணு கண்ணு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி அம்புலி காட்டி கண்ணனை கூப்பிட்ற யசோதை, கண்ணன் கூப்பிட்றத யசோதை அந்த மாதிரி சொல்லி அந்த பாசுரத்தில் சொல்கிறா. அதை தன்முகத்து சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முக கிங்கிணியார்ப்ப புழுதி அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி நின்னுளம் கண்ணுளம் நின்முகம் கண்ணுளவாகில் நீ இங்கே நோக்கி போன்னு, உன் கண்ணு இருந்தால் இவனை வந்து நீ பாரு அப்படின்னு யசோதை வந்து அந்த அம்புலியே சொல்கிறாது. அந்த மாதிரி அந்த அம்புலியை சொல்லி கூப்பிட்ற அந்த மாதிரி பாசுரத்தில் இவர் வந்து இவர் திருவேங்கடவனை வந்து கண்ணனாக பாவித்து அதில் ஒரு பாசுரம் பாடுறார். அத்தை சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மனக என் மகன் முகம் நேர் ஒவ்வாய் வித்தகன் வெங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடிவா அம்புலியை கூப்பிட்றா, நீ என்ன நிலாவே, நீ எப்பவும் குறவில்லாத ஒளியால் சுழப்பெற்று எல்லா திசைகளிலும் ரொம்ப ஒளியோடு தான் இருக்க, ஒளி பெற்று நிரம்பி இருக்க, அழகோடையும் விளங்கினாலும் என் மகனுடைய ஒளிமயமான முகத்திற்கு எல்லா வகையிலும் ஒப்பாக நீ ஒப்பாவியா? ஒப்பாகவே மாட்ட. என் மகன் வந்து த அழகால பண்பால மேம்பட்டவன், திருவேங்கடமலையில் எழுந்துள்ளான். என் மகன் உன்னை அழைக்கின்றான் பாரு, அவன் திருக்கை நோவாத மிகவும் விரைந்து ஓடிவா. கண்ணனையே திருவேங்கடத்தில் பாடிட பாடியிருக்கிறவர். அந்த கண்ணனை திருவேங்கடவனாக பாவிச்சு திருவேங்கடவனையே பாடுற மாதிரி இதில் கண்ணனை பாடியிருக்கார். அம்புலி, நீ என்ன அழகாக இருந்தாலும் என் பிள்ளை மூஞ்சிக்கு உனக்கு ஒப்பாகாது, நீ வந்து பாரு, அவன் கூப்பிடச்சே தாப தாமதம் இல்லாத ஓடிவா அப்படின்னு சொல்லி அந்த அம்புலியை கூப்பிடுற மாதிரி அந்த திருவேங்கடவனை இதில் இதனி பாடுறதுல. அதே மாதிரி வந்து இன்னொன்று மத்தொன்றும் கண்ணனையே திருவேங்கடவனாக பாடின பாட்டு இருக்குது. அது அதாவது முதல் பத்தில் பொன்னியில் கிங்கிணின்னு தொடங்கும். அது எட்டாம் திருமொழி. அதாவது அச்சோ பருவம், அச்சோன்னா அணைத்துக்கொள்ளு தர்ற பருவம், அணைச்சு கொள்கிற கூப்பிடுறது, வா இப்போ ஹக்கு கொடு அப்படின்னு இப்பெல்லாம் சொல்கிறாளே அந்த மாதிரி கண்ணனை அணைச்சிக்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுற மாதிரி ஆழ்வார் அந்த அச்சோ இந்த அச்சோ பருவம்னுட்டு அந்த அணைச்சிக்கிற மாதிரி அதில் கூப்பிடுறாரு. அதில் அதில் ஒரு பாட்டு என்னென்னா, மகாபலி கிட்ட தானம் வாங்குறார் பெருமாள். மூணு அடி மண் தானம் வாங்குறார். ஒரு குள்ள உருவமாக எழுந்து மூணு மடி மண் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். நம்முடைய கௌரவத்துக்கு இந்த மூணு அடி மண் என்ன பிரமாதம், இப்படி ஏற்பட்ட ஒரு அழகான குழந்தை நம்மக்கிட்ட மூணு அடி மண் கேட்குறத இது ஒரு பிரமாதமா அப்படின்னு சொல்லிட்டு மகாபலி வந்து தாரவாத்து மூணு அடி மண்ணை கண்ணன் பகவானுக்கு கொடுத்து விட்றார். அந்த தாரவாத்து கொடுத்த உடனேயே என்ன பண்ணுறார், ஆகாசத்துக்கு பூமிக்குமா வள வளர்ந்துட்டு ஆகாசத்தை ஒரு அளவு பூமி ஒரு அளவு அட அளந்துட்டு மகாபலியினுடைய தலையில் காலை வச்சுடுறார். மூணாவது அடிக்கு எங்கே நிலம்னா என் தலையில் வையின்றான் காலை வச்சுடுறார். ஆனால் அவனுடைய பிள்ளைக்கு இந்த செய்கை ரொம்ப கோபமாக வருது. நம்ம அப்பாவை இப்படி ஏமாற்றி இது வாங்கிட்டார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறான் பெருமாள் இடத்துல. என் இது மாயம் என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன மண்ணு நமுச்சியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. இந்த சரித்திரத்தை சொல்லி அது வேங்கடவாணன் கண்ணனே வேங்கடவாணன் அப்படின்னு சொல்லிட்டு முன்ன மாதிரி அளந்த எங்கள் அப்பன் உன்னுடைய மாயத்தை தெரிஞ்சுக்கல, நீ எப்படி முன்ன அந்த குள்ள வடிவமாக வந்து மூணு அடி மண்ணு கேட்டியோ அப்படியே நீ அளக்கணுமே தவிர நீ நீ மோசம் பண்ணி நீ எல்லாத்தையும் அளந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த நமுச்சின்னு சொல்கிறவன் கண்ணன் இடத்துல வந்து சண்டைக்கு வரான். அப்போ சொல்கிற, இந்திரனை மோசம் பண்ணி நீ நாட்டை எடுத்துட்ட, உங்கள் அப்பா எடுத்துட்டான், எல்லாமே வந்து எனக்கு சொந்தமானதை தான் நான் எடுத்தனே தவிர ஒன்றுது சொந்தம் இல்லை, பிரபஞ்சம் பூரா என்னது, இதில் நீ என்னோட சண்டைக்கு வரையா நீ அப்படின்னு சொல்கிற மாதிரி பிரகலாதனுடைய வம்சத்தில் வரவாளை கொல்ற வழக்கம் கிடையாது. அதனால் அவனுடைய காரை சொ பிடிச்சி சுழட்டி ஆகாசத்தில் எரியிற ரத்தை அவனுக்கு புத்தி வரணும் அப்படின்றதுக்கு அதை தான் வந்து வேங்கடவனை ச இது பண்ணி சொல்லி இந்த பாசுரத்தில் சொல்கிறார். என்னிது மாயும் என் அப்பன் அறிந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டளவா என்ன மண்ணு நமுச்சியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ வேங்கடவாணனே அச்சோ அச்சோ அப்படின்னு.
அதி அற்புதமா இருந்தது இன்னியோடைய எபிசோட். ஆனா பெரியாழ்வார் அனுபவிச்ச திருவேங்கடமுடையான் எபிசோட் இன்னும் தொடர்ச்சி இருக்கு, நாளைக்கு கண்டினியூ பண்ண போறோம். எத்தனை அழகா எவ்வளவு விதவிதமா வந்து பெரியாழ்வார் அந்த பெருமாளை அனுபவிச்சிருக்கார். அம்புலி பருவம், செங்கீரை பருவம்னு அந்த கண்ணனே திருவேங்கடமுடையான் அப்படின்றத பலவிதமா நம்ம எல்லாருக்கும் உணர்த்திருக்கார். இன்னையோடைய எபிசோட எல்லாரும் கண்டிப்பா நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதோடைய தொடர்ச்சி நாளைக்கும் இருக்கு, கண்டிப்பா எல்லாரும் அதையும் பாருங்கோ. பெரியாழ்வார் எப்படியெல்லாம் அந்த திருவேங்கடமுடையான அனுபவிச்சிருக்கார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அற்புதமா இந்த மாதிரி நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பீச் கொடுத்துன்னு வர ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள், நமஸ்காரங்கள். இந்த வீடியோவோட கடைசியில நீங்க எரமலூர் ஸ்ரீ சுந்தரவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ சுந்தரவரத லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோவிலுடைய திருப்பவித்ரோத்சவ பத்திரிகையை கண்டிப்பா பார்க்க போறேன். எரமலூர் கிராமத்துல இருக்கிற அந்த திருக்கோவில நடக்க போற பவித்ரோத்சவத்துல யாராலெல்லாம் பங்கு கொள்ள முடியுமோ கண்டிப்பா போய் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்கோ. உங்களாலான கைங்கரியத்தையும் பெருமாளுக்கு பண்ணிட்டு வாங்கோ. கதவிருக்ஷாவின் ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான் இன்றைய பகுதி இங்கே நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். அதுவரைக்கும் நமஸ்காரம்.